வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து வேலைக்கு ஆட்கள் தேவை. நிறைய இளைஞர்கள் வந்து படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நானுமே டிகிரி முடிச்சிருக்கேன், இந்த சுய தொழில் பண்ணிகிட்ருக்கேன். என்னை மாதிரி நிறைய நிறைய இளைஞர்களும் படித்து முடிச்சுட்டு ஒரு வேளை வேலை இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்கு நம்ம ஒரு பதினெட்டாயிரரூவா மாதம் சம்பளம் கொடுத்து வேலைக்கு போட்டுக்கலாம். தயக்கம் இல்லாமல் நீங்கள் வரலாம். இது வந்து எதற்காகன்னா, இப்போது கஸ்டமர் வராங்கன்னா நல்ல உபசரிப்பு நமக்கு தேவை. படித்தவங்களுக்கு நல்ல உபசரிப்பு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் படித்தவங்களாக பார்த்து நாங்கள் வேலைக்கு எடுக்கிறோம். முதல் ரீசன். ரெண்டாவது ரீசன் என்னென்னா, நல்ல கணக்கு வழக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கணும். இப்போ படித்தவங்க வந்து நல்ல கணக்கு வழக்கில் கரெக்டாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம எடுக்கோம். பில்லிங் செக்ஷன் நாளை இப்போது கொஞ்ச நாளில் பில்லிங் செக்ஷன் போடலான்னு பார்க்கோம். அந்த பில்லிங் செக்ஷனுக்கு படித்தவங்க தான் தேவை. அதனால் நம்ம படித்தவங்களா பார்த்து எடுக்கும். இப்போ நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு ரெண்டாயிரரூவா எக்ஸ்ட்ரா கூட நம்ம கொடுத்து மொத்தம் இருபதாயிரமா சம்பளம் கூட கொடுத்துடலாம். யாராவது வில்லிங்காக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம கடைக்கு வரலாம்.